ஹாய், வணக்கம். இது உங்கள் தென்காசி SAARAL IAS ACADEMY. தமிழில் பார்த்துருப்பீங்க, தமிழ்நாடு போலீஸ் PC அதுக்கான அறிவிப்பு வந்து சட்டமன்றத்தில் விட்டுருந்தாங்க. பட் இதற்கான நோட்டிஃபிகேஷன் எப்பொழுது வரும், இதற்கு அப்ளை பண்ணுவதற்கான கால அவகாசம் எப்போத்துலேருந்து எப்போ வரைக்கும் கொடுக்க போகிறாங்க? ஸோ பணியிடங்கள் வந்து 3363 பணியிடங்கள் வந்து சட்டமன்றத்தில் ஸ்டாலின் அவர்களால் என்ன செஞ்சப்படுகிறது கூறப்பட்டிருக்குது. ஸோ இந்த பணியிடங்கள் வந்து இப்படியே இருக்குமா, இல்லை இந்த பணியிடங்களோட எண்ணிக்கை வந்து அதிகரிக்குமா? ஓகேவா? ஸோ இதுக்கப்புறம் சப் இன்ஸ்பெக்டர் தேர்வுக்கு இன்றையோட விண்ணப்பிக்கிறதுக்கு கடைசி. ஸோ இப்போ வரைக்கும் தற்போது வரைக்கும் இதற்கு விண்ணப்பித்தவர்களோட எண்ணிக்கை வந்து தோராயமாக எவ்வளவு இருக்குது? ஸோ இது எல்லாமே நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஓகேவா? ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த TNUSRB பிசிக்கான இந்த அறிவிப்பு எப்பொழுது வர இருக்கிறது அப்படின்னா ஜூன் மாதம் 4வது வாரம், அதாவது ஜூன் 23ஆம் தேதிக்கு மேலே என்ன செய்ய போகிறாங்க அப்படின்னா இதற்கான அறிவிப்பை வந்து என்ன செய்ய போகிறாங்க அப்படின்னா விட போகிறாங்க. ஓகேவா? ஸோ பிசியோட நோட்டிஃபிகேஷன் ஜூன் மாதம் 23ஆம் தேதிக்கு மேலே தான் வந்து என்ன செய்வது அப்படின்னா இருக்குது. அதுக்கு முன்னாடி கண்டிப்பாக அறிவிப்பு வரப்போகிறது கிடையாது. ஓகேவா? ஸோ பணியிடங்கள் வந்து அதிகரிக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ இந்த ஜூன் மாதம் 23ஆம் தேதிக்கு மேலே ஒரு 10 நாளுக்குள்ளே அறிவிச்சிடலாம் அப்படின்ற மாதிரி ஒரு ஐடியாவில் இருக்கிறாங்க. ஸோ அறிவித்து அதற்கான தேர்வை 3 மாதத்தில் முடிச்சிட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக பணியிடம் வந்து என்ன செய்யாது அப்படின்னா அதிகரிக்காது. நல்லா நோட் பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம நிறைய விஷயங்கள் வந்து TNUSRB சம்மந்தமாக நம்ம அப்டேட் கொடுக்குறோம். ஓகேவா? ஸோ அதில் 1 2 தவறாகவும் இருக்குது. இப்போ லாஸ்ட் டைம் போன 2023 சப் இன்ஸ்பெக்டர் தேர்வுலாம் அந்த மே மாதம் இது பண்ணாங்க, நம்ம ஆப்பில் விட்டாங்க இந்த மாதிரி எஸ்ஏ எக்ஸாம் அப்படின்ட்டு. அப்போ நான் அடிச்சு சொன்னேன் ஆகஸ்ட் மாதம் தான் தேர்வு அப்படின்னு சொல்லிட்டு. பட் அதே மாதிரி தான் இப்போவும் நம்ம என்ன செஞ்சிருக்கோம், ஒரு 90% 99% வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருக்கிறோம். பட் அப்போ நடந்துச்சு, இப்போவும் நடக்கும் அப்படின்றது மாதிரி தான் நமக்கான தகவல் வந்துச்சு. ஓகேவா? ஸோ நமக்கு கிடைத்த தகவல் என்ன செய்கிறோம் அப்படின்னா பகிர்றோம். அதில் ஏதாவது ஒன்று தப்பாக போச்சுன்னா, அதாவது 100க்கு 99 விஷயம் 90 விஷயம் கரெக்டாக நடந்திருக்கு. அந்த சரியாக நடந்ததை பற்றி யாருமே பேச மாட்டேங்கிங்க. ஏதாவது ஒரு சிலது தப்பாக நடந்துச்சுன்னா அதை பற்றி தான் அதிகமாக பேசிக்கிட்டு இருக்கிறீங்க. ஓகே, நமக்கு வந்து குறைகள் மட்டும்தான் கண்ணுக்கு தெரியும், நிறைகள் வந்து என்ன செய்யாது, என்றைக்குமே மனிதரோட கண்ணில் வந்து அந்த நிறைகள் படாது, குறைகள் மட்டும்தான் பட்டுக்கிட்டே இருக்கும். ஓகே, நம்ம நம்ம விஷயத்துக்கு வந்துடலாம், நம்ம நம்ம கடமையை செஞ்சுக்கிட்டே இருக்கலாம். ஓகேவா? ஸோ TNUSRB PC இதோட 2025க்கான அறிவிப்பு ஜூன் மாதம் 23ஆம் தேதிக்கு பிறகு வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்ற மாதிரி நமக்கு தகவல் கிடைச்சிருக்கு. ஸோ அதுக்கப்புறம் இதோட பணியிடம் இது வந்து இதே 3363 போஸ்டிங் தான் இருக்குமா? ஏன்னா ரொம்ப கம்மியான போஸ்டிங். ஓகே, அந்த 3363 போஸ்டிங் அப்படின்றது ரொம்ப கம்மி. ஒரு ஆல்மோஸ்ட் ஒரு 6000 இருந்தால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஒரு கொஞ்சம் காம்படிஷன் வந்து என்ன செய்யும் அப்படின்னா நல்லாயிருக்கும். குரூப் 4மே பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியான பணியிடம் தான் குரூப் 4க்கும் வந்திருக்குது. ஓகே, ஆனால் பணியிடம் நிறைய இருக்குது. தாராளமாக கூட கொஞ்சம் நபர்களை வந்து என்ன செய்யலாம் அப்படின்னா எடுக்கலாம். ஸோ சப் இன்ஸ்பெக்டர்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல பெரிய போஸ்டிங் இந்த டைம் வந்திருக்கு. ஓகேவா? ஸோ பணியிடம் வந்து திட்டமிட்டபடி அந்த ஜூன் 23ஆம் தேதிக்கு மேலே கால்ஃபர் வந்து 3 மாதத்தில் தேர்வு ஆனது முடிஞ்சிச்சு அப்படின்னா பணியிடம் மாறாது.
ஸோ கொஞ்சம் காலதாமதம் ஆகுது, அதற்கான எக்ஸாம் வைக்கிறதுக்கு லேட் ஆகுது, அதோட ரிசல்ட் கொடுக்கறதுக்கு லேட் ஆகுது, ஃபிசிக்கல் கொடுக்கறதுக்கு லேட் ஆகுது. இந்த மாதிரி லேட் ஆகும் பட்சத்தில் கட்டாயமாக அதோட பணியிடங்கள் வந்து என்ன செய்யும் அப்படின்னா அதிகரிக்கும். அதற்கு காரணம் 2026 வரக்கூடிய எலெக்ஷன். ஓகேவா? ஸோ அதை காரணமாக காட்டி கொஞ்சம் பணியிடங்கள் வந்து என்ன செய்யலாம் அப்படின்னா அதிகரிக்கலாம். பட் இதற்கான ப்ராசஸ் ஃபுல்லாகவே டிசம்பருக்குள்ளே முடிச்சிட்டாங்க, டிசம்பருக்குள்ளே கம்ப்ளீட்டாக முடிச்சிட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக பணியிடங்கள் வந்து அதிகரிக்காது. அது என்ன ப்ராசஸ் அப்படின்னா ஃபிசிக்கலாக முடிச்சிட்டாங்க அப்படின்னாலே அதுக்கப்புறம் ஒன்றும் என்ன செய்யாது அப்படின்னா நடக்காது. ஓகேவா? ஸோ அதனால் கொஞ்சம் தள்ளி போச்சுன்னா நமக்கான பணியிடங்களோட எண்ணிக்கை இன்னும் கொஞ்சம் கூடுதலுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ எஸ்ஐ தேர்வுக்கு வந்து விண்ணப்பித்தவர்களோட எத்தனை பேர் அப்படின்றது மாதிரி ஒரு இது. ஸோ இன்றைக்கி தான் லாஸ்ட் டேட்டு. கிட்டத்தட்ட ஒரு 3.25 லட்சம் விண்ணப்பங்கள் என்ன செஞ்சிருக்கு அப்படின்னா விழுந்திருக்கு. ஒரு 3,25,000 விண்ணப்பங்கள் வந்து என்ன செஞ்சிருக்கு அப்படின்னா விழுந்திருக்கு. கண்டிப்பாக இது வந்து அதிகமாகும். எப்போவுமே வந்து 2.25 to 2.5க்குள்ள தான் வந்து என்ன செய்யும் அப்படின்னா இருக்கும் இந்த அப்ளிகேஷன் அப்படின்றது. பட் இந்த முறை வந்து ஒரு 3.25 லட்சம் அப்படின்றது வந்து கொஞ்சம் அளவுக்கு அதிகமான அப்ளிகேஷன். இது ஒரு மேஜரான விஷயம் வந்து என்ன அப்படின்னா நம்ம அண்டர்லைன் பண்ணி பார்க்கக்கூடிய விஷயம் வந்து என்ன அப்படின்னா 2023 தேர்ச்சி பெற்ற பணிக்கு செல்லக்கூடிய அந்த 750 பேரில் ஒரு 80% பேருக்கு மேலே என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா இந்த எக்ஸாமுக்கு விண்ணப்பிச்சிருக்காங்க. அப்போ ஏன் சார் அந்த 80%க்கு மேலே விண்ணப்பிச்சிருக்காங்க, அந்த 20% ஏன் சார் விண்ணப்பிக்கல அப்படின்னு கேட்டிங்கன்னா அவங்களுக்குலாம் வயது இல்லை. ஓகேவா? அவங்களுக்கு என்ன செய்யலை, வயசு இல்லை, அவங்களுக்கு அதில் எலிஜிபிள், இதில் வந்து என்னது எலிஜிபிள் இல்லை. ஸோ அதனால ஒரு 80% ஸ்டூடெண்ட்ஸ் அப்படின்னா இதுலையும் என்ன செஞ்சிருக்காங்க, விண்ணப்பிச்சிருக்காங்க. பட் அவங்க வந்து ஆல்ரெடி ஒரு எஸ்ஏ தேர்வில் செலக்ட் ஆகி இன்டர்வியூ முடித்து போஸ்டிங் ட்ரைனிங் போகக்கூடிய அளவுக்கு எல்லாமே முடிச்சாச்சு. ஓகேவா? ஸோ அவங்களும் காம்படிஷனில் இருக்கிறாங்க. ஸோ அவங்களோட ரிசல்ட் லேட் ஆகும் பட்சத்தில் நல்லா தெரிஞ்சுக்கோங்க, நமக்கு திட்டமிட்டபடி ஜூன் இறுதியில் தேர்வுன்னு சொல்லியிருக்கிறாங்க இல்லையா, மூணாவது வாரம் நான்காவது வாரம் சொல்லியிருக்காங்க. அப்படி மூன்றாவது வாரம் நான்காவது வாரத்தில் தேர்வு வைத்தால் நல்லா நோட் பண்ணிக்கோங்க, அந்த 2023 தேர்வர்கள் அனைவரும் என்ன செய்வாங்க அப்படின்னா அந்த அப்ளை பண்ண அனைவர்களுமே என்ன செய்வாங்க அப்படின்னா இந்த தேர்வுக்கு வந்துருவாங்க. ஓகேவா? ஸோ அவங்களுக்கு ரிசல்ட் அப்படின்றது கொஞ்சம் தள்ளி போயிருக்கு இல்லையா? ஸோ அதனால இதையும் எழுதிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்வாங்க, வருவாங்க. தாராளமாக கட் ஆஃப் அப்படின்றது என்ன செஞ்சிடும் அப்படின்னா அதிகமாக போய்விடும். ஸோ அதனால அதையும் கருத்தில் கொண்டு தான் இந்த ஜூன்லேருந்து கொஞ்சம் ஜூலைக்கு போர்ஷன் பண்ணுவோமா இல்லை ஆகஸ்ட்டுக்கு கொஞ்சம் போர்ஷன் பண்ணுவோமா அப்படின்றது மாதிரி ஒரு பேச்சு வந்து என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கு அப்படின்னா போய்கிட்டு இருக்கு. நான் அதைத்தான் சொல்கிறேன். என்ன சார் நீங்கள் வந்து ஜூன் இறுதியில் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் ஒரு ஒரு ஃபோக்கஸாக படிச்சுக்கிட்டு இருக்கிறோம். ஸோ படிச்சுக்கிட்டு இருக்கும்போது டக்குன்னு நீங்கள் ஜூலை ஆகஸ்ட் அப்படின்னு சொல்லும்போது எங்களுக்கு வந்து கவன சிதறல்கள் ஏற்படுது. அதனால் நாங்கள் வந்து என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா படிக்கிறத கொஞ்சம் ஸ்லோ பண்ணுவோம் அப்படிலாம் கிடையவே கிடையாது. நான் அந்த மோட்டோவில் எதுவுமே சொல்லலை. ஓகேவா? ஸோ 2023 எஸ்ஏ அறிவிப்பு வந்துச்சு. அதில் ஃபெயில் ஆனவங்க 2024 2025 2 வருடம் முழுசாக இருந்திருக்கு. இந்த 2 வருடத்தில் படிக்காதவங்களாம் நம்ம இப்போ உட்காந்து 2 மாதத்தில் படிச்சிட போகிறோம். ஓகேவா? எவ்வளவோ டைம் இருந்துச்சு. ஓகேவா? நம்ம அதெல்லாம் சொல்ல வரல. பட் இந்த 3 மந்த்ஸ் அப்படின்றது அந்த எக்ஸாம் நோட்டிஃபிகேஷனுக்கு அப்புறம் வரக்கூடிய இந்த 3 மந்த்ஸ் அப்படின்றது நம்ம ரிவிஷன் பண்ணுறதுக்கும் ஒரு 2 டெஸ்ட் பேஜ் போட்டு அதை கரெக்டாக ஃபாலோ பண்ணி நம்ம வந்து எந்த அளவுக்கு எந்த லெவலில் இருக்கிறோம் அப்படின்றதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கான டூரேஷன் தான் இந்த 3 months. ஒரு எக்ஸாமுக்கு 5 வருஷம் படித்தாலும் சரி, 10 வருஷம் படித்தாலும் சரி, அந்த நோட்டிஃபிகேஷன் வந்ததுக்கப்புறம் படிக்கிற படிப்பு அப்படின்றதே வேறு படிப்பு. ஸோ அந்த காலம் அப்படின்றது குறைவாக இருக்கும் பொழுது தேர்வர்கள் மத்தியில் வந்து ஒரு அச்சம் இருக்குது. ஸோ ஒரு மாதம் 1.5 மாதம் தள்ளி இருந்தால் நல்லா இருக்குமே அப்படின்னு. ஸோ அவசர அவசரமாக என்ன செய்கிறாங்க அப்படின்னா ரிவிஷன் பண்ணுறாங்க. அவசர அவசரமாக எதை படிக்கிறது தெரியாமல் ஒரு பதட்டத்தில் என்ன பண்ணிடுறாங்க அப்படின்னா அந்த எல்லாத்தையுமே படிக்கிறாங்க. ஸோ அப்படி படிக்கும்போது அது அந்த அளவுக்கு மைண்டில் வந்து என்ன செய்யாது அப்படின்னா உட்காராது. ஸோ அதைத்தான் நம்ம சொல்ல வரோம். ஸோ தேர்வு அப்படின்றது ஜூலை ஆகஸ்ட்டுக்கு போகும் அப்படின்றது மாதிரி தான் தெரியுது. பட் ஜூன் இறுதியில் இருந்தாலும் நம்ம எழுதி தான் ஆகணும். ஓகேவா? ஜூனில் வந்தால் நம்ம எழுத மாட்டோம் அப்படின்னு சொல்ல முடியும். ஸோ அதற்கு தகுந்த மாதிரி தயார் ஆயிக்கங்க. ஒருவேளை தள்ளியாச்சுன்னா தள்ளி போச்சு அப்படின்னா நினச்சிக்கலாம், ஒரு செகண்ட் ரிவிஷன் தேர்ட் ரிவிஷன் பண்ணுற மாதிரி நம்ம நினச்சிக்கலாம் அப்படின்னா பார்த்துக்கலாம். ஓகேவா? ஸோ இந்த சப் இன்ஸ்பெக்டருக்கு விண்ணப்பித்தவர்களோட விண்ணப்பங்கள் அதிகமாக இருக்குது. 3.25 லட்சம் அப்படின்றது ஒரு அதிகமான விண்ணப்பங்களாக இருக்குது. அதே நேரத்தில் வந்து 2023 தேர்வர்களும் உள்ள தேர்வு எழுதுறதுக்கு வராங்க. ஸோ அதையும் நம்ம என்ன செஞ்சுக்கணும் அப்படின்னா பார்த்துக்கணும். ஸோ இதோட சேர்ந்து இன்னொரு விஷயத்தை நம்ம சொல்லிடலாம் அப்படின்ற மாதிரி இருக்கிறோம். ஸோ நம்ம லாஸ்ட்டாக ஒரு 1 or 2 இயர்ஸாக நம்ம இன்ஸ்டியூட்டில் படித்தவங்க, அதேமாதிரி இந்த தேர்வுக்கு ப்ரிப்பேர் ஆகிக்கிட்டு இருக்கிறவங்க, இவங்கெல்லாம் வந்து சார் எனக்கு ஹாஸ்டல் மட்டும் வேணும், நமக்கு வந்து கோச்சிங் எதுவுமே வேணாம் சார், எனக்கு ஹாஸ்டல் மட்டும் தங்கி படிக்கிறதுக்கு வேணும் அப்படின்றது மாதிரி நம்மளோட ஓல்டு ஸ்டூடெண்ட்லேருந்து எல்லாருமே கேட்டிருந்தாங்க. ஸோ அது ஓல்டு ஸ்டூடெண்ட்டு இந்த மாதிரி பிரித்து பாரபட்சம் பார்க்க வேண்டாம் அப்படின்றதுக்காக நம்ம என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா ஒரு ஹாஸ்டல் தனியாக வந்து என்ன செஞ்சிருக்கோம் அப்படின்னா எடுத்திருக்கோம். ஸோ இந்த ஹாஸ்டல் அப்படின்றது உங்களுக்கு பயிற்சி வகுப்புகள் எதுவுமே என்ன செய்யாது அப்படின்னா கிடையாது. ஸோ இந்த ஹாஸ்டல் அப்படின்றது தேர்வுக்கு TNPSC Group 4 ஆகட்டும், சப் இன்ஸ்பெக்டர் ஆகட்டும், போலீஸ் தேர்வாகட்டும், இந்த தேர்வில் எந்த ஒரு தேர்வை நீங்கள் படிக்கிறதா இருந்தாலும் உங்களுக்கு இந்த ஹாஸ்டல் அப்படின்றது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஒரு பாய்ஸுக்கு மட்டும் நம்ம ஒரு ஹாஸ்டல் ரெடி பண்ணியிருக்கோம். தேர்வுக்கு தயாராகும் மாணவர்களுக்கு உணவுடன் கூடிய தங்கும் விடுதி. ஓகேவா? ஸோ இதை நீங்கள் யாருனாலும் படிக்கக்கூடியவங்க ஒரு குரூப் ஸ்டடி பண்ணுறோம், ஒரு 4 பேர் சேர்ந்து குரூப் ஸ்டடி பண்ணுறோம் அப்படின்னா கூட நீங்கள் வந்து நினச்சிக்கலாம் அப்படின்னா உங்கள் 4 பேருக்கு அப்படியே ஒரு ரூம் எடுத்து நினச்சிக்கலாம் அப்படின்னா படிச்சுக்கலாம். ஸோ இதோட சிறப்பம்சங்கள் என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, படிப்பதற்கு ஸ்டடி ஹால் வசதி கொடுத்துட்றோம். ஓகேவா? நீங்கள் ரூமில் தங்கிக்கலாம், ரூம்லேயே உட்காந்து படிச்சுக்கலாம். ப்ளஸ் வந்து நீங்கள் தனியாக ஸ்டடி ஹால் வேணும் அப்படின்னாலும் என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா அதையும் நீங்கள் எடுத்து படிச்சுக்கலாம். உடற்பயிற்சிக்கு மைதானம், இப்போ போலீஸ் எஸ்ஐ இந்த மாதிரி ப்ரிப்பேர் பண்ணுறோம் அப்படின்னா உங்களுக்கு நம்மளுடைய விடுதி பக்கத்துலேயே வந்து கிரவுண்ட் இருக்குது. ஸோ நீங்கள் ரன்னிங் ப்ராக்டிஸ் பண்ணுறதா இருந்தாலும் சரி, லாங் ஜம்ப், ரோப் இந்த மாதிரி எது ப்ராக்டிஸ் பண்ணுறதா இருந்தாலும் சரி, அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ ஒவ்வொரு அறையிலும் அட்டாச் பாத்ரூம், இந்த காமன் டாய்லெட் அப்படின்றது நம்ம கொடுக்குறது இல்லை. ஸோ அந்த மாதிரி இடத்துங்களை நம்ம பார்த்து தான் என்ன செய்கிறோம் அப்படின்னா ஹாஸ்டல்ஸை எப்போவுமே எடுக்கிறோம். ஸோ நம்மளுடைய ஹாஸ்டல் எப்போவுமே எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா ஒரு அட்டாச் பாத்ரூம். இப்போ ஒரு ரூம் இருக்குது அப்படின்னா அந்த ரூமோடய சேர்த்தாப்லேயே அட்டாச் பாத்ரூம் வந்துடும். அந்த ரூமில் இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் அந்த பாத்ரூம், அந்த மாதிரி தான் நம்ம எடுத்து வச்சுக்கிட்டு இருக்கிறோம். ஸோ இந்த வசதிகளோட நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா ஒரு ஹாஸ்டல் அப்படின்றத ரன் பண்ணுறோம். ஸோ இந்த ஹாஸ்டல் வேணும் அப்படின்னா பர்டிகுலராக நீங்கள் இந்த நம்பருக்கு மட்டும் தான் காண்டாக்ட் பண்ணணும். நம்ம இன்ஸ்டியூட் நம்பர் இதிலே இன்னொரு நம்பர் இருக்குது, மெயினான நம்பர். அந்த நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ண வேணாம். ஏன்னா இதை இவங்க தனியாக எடுத்து என்ன செய்கிறாங்க அப்படின்னா பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ இந்த நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணி என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா உங்களுக்கு ஹாஸ்டல் வேணால் எடுத்துக்கலாம். இதில் வந்து கட்டணம் அப்படின்றது பார்த்தீங்கன்னா மாதம் ரூபாய் 5500. இந்த 5500 அப்படின்றதுல உங்களுக்கான உணவு வந்துடும். இரண்டு நேரம், காலை மாலை இரண்டு நேரமும் வந்து இது வந்துடும், டீ வந்துடும், டீ காஃபி கொடுத்துருவாங்க. ப்ளஸ் வந்து தங்கும் அறை உங்களுக்கு வந்துடும். சரிங்களா? இது எல்லாமே சேர்த்து கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். ஸோ இது உங்கள் நண்பர்களில் யாருக்காவது பயன்படும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அவங்களுக்கும் இந்த ஷேர் பண்ணுங்கள். அனைவருக்கும் வாழ்த்துக்கள். Thank you.